மதுரை மக்கள் இன்றைக்கு திமுகவை புறந்தள்ளி விட்டார்கள். இரண்டு அமைச்சர்கள் இன்னைக்கு ஒன்றுமே செய்யலை. நேற்று பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் அவர் சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்றாரு. மூர்த்தி வந்து பார்த்தாராம் பாலம். இந்த பாலம் எங்கள் காலத்திலேயே வரைபடம் போடப்பட்டு நிதி ஒதுக்கப்பட்டு எங்கள் அம்மா காலத்தில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேயே அறிவிக்கப்பட்டு அப்போவே நூற்றி இருபது கோடி ரூபா ஒதுக்கப்பட்டது. அப்புறம் நூற்றி எங்கள் பொதுச் செயலாளர் நூற்றி அறுபத்தி நாலு கோடி ரூபா, அப்புறம் நூற்றி எழுபது கோடி ரூபா. இந்த வரைபடங்கள் டிபிஆர் டிபிஆர் தயார் பண்ணதெல்லாம் எங்கள் காலத்தில் அதே தான். அன்னைக்கு எங்கள் காலத்திலே எல்லாமே அந்த பேசி முடிக்கப்பட்டு விட்டது. ஒன்னே ஒன்று நார்த்து கேட்டு கோபாலகிருஷ்ணன் அது உரிமையாளர், அவர் தான் காலதாமதப்படுத்தார் நீதிமன்றத்தில். அந்த நீதிமன்றத்தை வழக்கம் முடிவு தருவாயில் சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்டது. எனவே தான் நாங்கள் பூமி பூஜை போடலையே ஒழிய மதுரைக்குன்னு அவங்க எதுவுமே செய்யலை. நேற்று அமைச்சர் சொல்கிறாரு, மாண்புமிகு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் பத்தாண்டுகளுடைய மக்களுடைய துன்பத்தை போக்குறதுக்கு நாங்கள் எடுத்திருக்கோம் நடவடிக்கை. பத்தாண்டுகள் நாங்கள் சும்மா இல்லை. மதுரைக்கு இன்னைக்கு மதுரையினுடைய அழகுக்கு மதுரையை பெருமைப்படுகின்ற அளவுக்கு இன்னைக்கு இருக்கிறதுனா திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தியது இங்கே இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள். அதே மாதிரி எங்கள் பொதுச் செயலாளர் நிதி கொடுத்து உதவியவர் பொதுச் செயலாளர். எட்டாயிரம் கோடிக்கு பணிகள் நடந்திருக்கிறது. இவங்களை மாதிரி சும்மா வாய் பந்தல் போடுறதில்லை, நாங்கள் வாய் பந்தலே போடலை.